Hi friends, welcome to my channel. இன்றைக்கி டே 5 காலையிலேயே கோயிலுக்கு ராமர் பாதம் வெள்ளுண்டி தீர்த்தோன்னு போயிட்டு லஞ்சை முடிச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக தனுஷ்கோடி வந்தாச்சு. தனுஷ்கோடிக்கு நாங்கள் இதாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறக்கே ரொம்ப அழகாக நல்லா இருக்கு இல்லைங்களா? கடல் காற்றுன்னு சொல்லவா வேணும், நல்லாவே இருந்தது. 1964 தனுஷ்கோடியை மினி சிங்கப்பூர் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்போ இப்போ அப்படிங்கிற கொஷின் மார்க் இருக்கு இல்லைங்களா? 1964க்கும் 64ல் அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படின்னு ஒரு பெரியவர்கிட்ட கேட்டோம். அவர் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்காரு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தனுஷ்கோடிலையும் பார்த்தீங்கன்னா railway station, school, hospital, post ஆஃபீஸ்னு எல்லாமே இருந்துச்சு. 64க்கு முன்னாடி சென்னை டு தனுஷ்கோடிக்கு ட்ரெயின் ஃபெசிலிட்டி இருந்திருக்கு. ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு வந்து ட்ரெயின் வந்துட்டு இங்கேருந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்து கடல் மூலியமாக இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் எல்லாமே வந்து நடந்திருக்குங்க. ஸோ இங்கே தனுஷ்கோடியில் இருக்கிற அந்த ரயில்வே ஸ்டேஷன் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இதாங்க ரயில்வே ஸ்டேஷன். 1964க்கும் முன்னாடி இந்த ரயில்வே ஸ்டேஷன் எப்படி இருந்திருக்கும், இப்போது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ எல்லாமே வந்து 64ல் வந்து ஒரு புயலால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேதமடைஞ்சிருச்சு. இது வந்து சர்ச்சுங்க, இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சேதமடைஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு ஒரு பெரிய புயல் வந்து அதோட கோர தாண்டவத்தை வந்து காமிச்சிட்டு போயிடுச்சு. சர்ச்சு, ரயில்வே ஸ்டேஷன், ஸ்கூலுன்னு இதெல்லாம் நம்ம எப்படி பார்த்துருப்போம், ஆனால் இப்போ நம்ம எப்படி பார்க்குறோம் பார்த்தீங்களா? ஸோ இந்த கடைக்கு தாங்க நாங்கள் வந்து சங்கு இதெல்லாம் வாங்குறதுக்கு வந்தோம். எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இங்கே பார்த்தீங்களா நம்ம தோரணை, இது வந்து அந்த சங்கு அந்த இதில் செஞ்ச அந்த சிப்பியில் செஞ்ச அந்த தோரணை அப்படின்னு இது வந்து 20 ருபீஸு. இதே மாதிரியே நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எல்லாமே இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா தேங்காயில் வந்து செஞ்ச பிள்ளையார், தேங்காய் இருக்கு இல்லைங்களா, அதில் செஞ்ச பிள்ளையார், வலம்புரி சங்கு அது எல்லாமே வச்சுருந்தாங்க. நிறைய கிஃப்ட் ஐட்டம்ஸ் மாதிரியும் வச்சுருந்தாங்க. ஸோ கடலில் கிடைக்கிற அந்த சிப்பி அந்த இதை வச்சு சங்கு அதெல்லாம் வச்சு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. அழகாக இருந்தது.
இது வந்து சாலக்கிராம கல்லுங்க. சாலக்கிராம கல் பக்கத்தில் இருக்குது கோமதி சக்கரம்னு சொல்லுவாங்களா அந்த சிப்பி அது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 700 500 அந்த மாதிரி ரேஞ்ச் சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சங்குலேயே வந்து செஞ்ச அந்த கிளிப்பு, தலைக்கு மாட்டுற கிளிப்பு ரொம்ப நல்லாவே இருந்தது. அப்புறம் கம்மல் இருந்தது. பெண்ணுங்க 40 ரூபா ஒன்று. இது வந்து தலைக்கு நம்ம கொண்டை போட்டு போடுவோம் இல்லைங்களா, அந்த இது. இது வந்து கிளிப்பு. ஸோ வலம்புரி சங்கு வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று ரேட்டு வந்து வச்சுருந்தாங்க. சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் வச்சுருந்தாங்க. சோவியும் வந்து இருந்துச்சு. சங்குலேயே வந்து குங்குமம் சிமிழ் மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வளையல் அந்த மாதிரிலாம் இருந்தது. ஸோ சங்கு இந்த இதில் இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எல்லாமே பார்க்கும்போது நிறையா கிஃப்ட் ஐட்டம்ஸுமே நிறையாவே இருந்தது. இந்த ஜடமாட்டி பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஸ்மெல் வந்துச்சு. அது என்ன ஸ்மெல்லுன்னு தெரியல, ஸ்மெல் வந்துச்சு, ரொம்ப நல்லாவே இருந்தது. இந்த பெரியவர்கிட்ட தான் என்ன நடந்துச்சுன்னு கேட்டோம். என்ன சொல்கிறாங்க பார்க்கலாம்.
காலைல தான் புயலா?
ஆமா.
ஓ சரி சரிங்க.
நான் 59ல பிறந்தேன். ஆ.
அப்போ ஊரே அழிஞ்சிருச்சு. அப்போ
ஊர் அழியும் போது இந்த புயல் வரும்போது இங்கே தான் இருக்கோம். புயல் புயல் 64 புயல் தப்பிச்சு தான் அங்கே இருக்கோம் இப்போ உயிரா.
அந்த மாதிரி நல்லா ஊர் எத்தனை பேர் இருந்துச்சீங்க?
அது ஆயிரம்.
ஏன்னா ஊர் ஆனா பெரிய ஊரா தான் இருந்திருக்கும்.
ஆமா. நாங்க வந்து 16 குடும்பம் மொத்தமா ஒரே இடத்துல உட்காந்து, மொத்தமா எல்லாரும் எல்லாரும் ஒண்ணா உட்காந்து, அந்த புயல் வரும்போது தண்ணி அடிக்கிறது, மழை பெய்யும் போது அவங்க உட்காந்து எந்த எந்த போட்டுக்க ட்ரெஸ்ஸோட தான் இருந்தோம்.
அந்த புயல் வரும்போது அது தப்பிச்சவங்க தான். நிறைய பேர் யாரும் போயிட்டாங்களா?
வந்து வந்து அந்த எல்லாரும் ஒண்ணா உட்காந்து ஒரு போர் பொருத்திக்கிட்டு உட்காந்து.
அப்ப எப்படின்னு நைட்ல வந்துட்டுங்களா பத்த?
கஷ்டம் இல்ல?
நைட்ல 1 மணி.
ஏ அப்பா,
ஓ, அந்த 24ல வந்தாதான் பகல்ல இல்ல இப்ப 24 எப்ப வந்து
64.
இப்போ 2004 வந்துச்சு இல்லைங்களா
15 2004 காலையில வந்து இது என்ன
அது வந்து சுனாமி. 64ல வந்து புயல், இப்ப வந்தது சுனாமி.
சுனாமி?
புரியுது. உங்க ஃபேமிலியில இப்ப எல்லாரும் இங்க இருக்கீங்க, இந்த 16 குடும்பமும் இங்க இருக்கீங்க. யாருமே ஆனா போகல, புயல்ல எல்லாம் போகல.
இல்ல இல்ல, நாங்க பூர்வீகமும் உள்ளது இங்க டிரான்ஸ்பர் தான்.
அங்கிருந்து யாரும் போக மாட்டேன்ட்டீங்க. அப்புறம் ஆனா காலி பண்ண சொன்னாங்களே, அப்புறம் திரும்பி வந்து கவர்மெண்ட்.
காலி பண்ணி இங்கேருந்து ராமேஸ்வரம் போய், ராமேஸ்வரம் மண்டபம் போய் கேம்பில் போயிருந்தோம்.
சரி,
கேம்பில் இருந்து மறு திருப்பி எங்களுக்கு இங்கே கொடுத்தாங்க.
இப்ப
இப்போ உங்க வீடெல்லாம்?
நான் இங்கேயும் இருக்கு வீடு, ராமேஸ்வரத்துல. அந்த அங்கிருந்து வரும்போது போலீஸ் எண்டு இருக்குல்ல, வளைவு,
இந்த
ஆமாம் ஆமாம்.
அது அங்கே.
அந்த புயல் அப்ப இந்த சுனாமி அப்பெல்லாம் உங்களுக்கு இங்க எதுவும் பயம் இல்ல, சேதாரம் இல்ல?
எங்களுக்கு அந்த 64லயே புயல்லையே ஒன்றும் இது பண்ணல. அதுக்கு முன்னாடி எங்களுக்கு என்ன பயம் இருக்கு? எங்கெல்லாம் பயம்னா அத்து போச்சு பயம். எங்களுக்கு பயம் இல்லை.
அப்ப ரயில்வே ஸ்டேஷன் இருந்துச்சு என்னங்கய்யா?
ரயில்வே ஸ்டேஷன் எல்லாமே இருந்துச்சு, பழைய ஸ்கூல் இருந்துச்சு, ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ
ஓ, சர்ச்சு.
இந்த இதாங்க கோயிலா சர்ச்சு?
இது சர்ச்சு.
சர்ச்சு
அந்த ஸ்கூல் வந்து அங்கிட்டு இருக்கு, பின்னாடி இருக்கு.
அப்படியா?
அதுவும் போயிடுச்சுங்களா? ஸ்கூலும் போயிடுச்சுங்களா?
அந்த அந்த ஒரு கோயில் கட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த கோயில் இந்த இடத்துல இருக்கு. பள்ளிக்கூடம், ஆஸ்பத்திரி, போஸ்ட் ஆஃபீஸ் எல்லாமே அது ரெண்டு ஒரு ரவுண்டிங்ல இருக்கு.
புயல் வரும்போது ஸ்கூல் இல்ல அப்ப அந்த நேரம்.
அது எல்லாமே அப்படியே போயிடுச்சு.
நைட்டு இல்ல,
நைட் நேரம்.
ஸ்கூல்லாம் விட்டாச்சு.
நைட்டு 1 மணிக்கு.
ஆ.
ஸ்கூல் விட்டாச்சு. அந்த அன்னைக்கு பூரா மழை.
நைட்டு.
அன்னைக்குன்னு சாவித்திரி செமினி கணேசன் வந்திருக்காங்க இங்கே தனுஷ்கோடி.
ஓ, அது அப்படியா?
ஏய்,
தந்து அவங்க வந்து நான் தனுஷ்கோடி அடுத்து அந்த லாஸ்ட் எண்டுக்கு போயிட்டு வந்து இங்கே தங்க போனாங்க. இங்கே மழை, தங்குறதுக்கு அவங்களுக்கு வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை.
போயிட்டாங்க.
ஆமா, அதோட இங்கேருந்து ஆனா ராமேஸ்வரம் அனுப்பி வச்சு. புயல் எடுக்கும்போது ராமேஸ்வரம் இருந்தான்.
ஓ,
புயல் எடுக்கிறதுக்கு முன்னாடி அதோட ஊருக்கு போயிட்டான்.
சரி சரி சரி.
இவங்களே தனுஷ்கோடி மீனவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த சங்கு இந்த மாதிரிலாம் வேணும் அப்படின்னா நீங்கள் யூடியூப் சேனலை அவங்க அப்டேட் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் அவங்க காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து இந்தியா லெவலில் கொரியர் வந்து பண்ணுறாங்க. பெரியவர் சொன்னதை நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க. 1964இல் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அந்த பெரியவர் சொன்னார் இல்லைங்களா. கேட்குறதுக்கே எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அப்போ நடந்த அந்த பேரழிவுனால் இப்போ இருந்த கவர்மெண்ட்டு வந்து தனுஷ்கோடி வந்து வாழ தகுதியே இல்லாத ஒரு பகுதி அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே இருந்த மக்கள் வந்து போராட்டம் பண்ணி எல்லாம் பண்ணி மறுபடியும் வந்து இங்கே வந்து அவங்க வந்து வாழ்கிறாங்க. அந்த பெரியவர் சொன்ன ஸ்கூலு, ஹாஸ்பிட்டல், போஸ்ட் ஆஃபீஸ் அந்த இடம் வந்து இதுதாங்க. பார்க்குறக்கே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா. நம்ம ஸ்கூலு, ஹாஸ்பிட்டல்னு இதெல்லாம் நம்ம எப்படி பார்ப்போம், ஆனால் இப்போ எப்படி பார்க்குறோம் பார்த்தீங்களா. அந்த அளவுக்கு வந்து இயற்கை வந்து அதோட விளையாட்டை விளையாண்டுட்டு போயிடுச்சு. அது மட்டும் இல்லைங்க, சென்னையிலேருந்து வந்த பேசஞ்சர் ட்ரெயினு பாம்பன் பாலத்தை கடக்கும்போது அந்த வந்த அந்த காற்று வந்து அப்போது 240 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கும்போது அந்த ட்ரெயினே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் வந்து மூழ்கிடுச்சு. ஸோ அதில் ஒரு 100 பேருக்கு மேலே வந்து பலியாயிட்டாங்க. ஸோ இந்த பேரழிவு வந்து பார்த்திங்கன்னா ஆசியாவிலேயே 20ஆம் நூற்றாண்டில் ஒரு பெரிய பேரழிவு வந்து நம்ம தனுஷ்கோடியில் நடந்த அந்த புயலோட கோர தாண்டவம் தான். இந்த பேரழிவுனால 2000க்கும் மேலே மக்கள் வந்து பலியாகியிருக்காங்க. ஜெமினி கணேசன் சாரும் சாவித்திரி அம்மாவும் வந்திருந்தாங்க அப்படின்னு. ஸோ அவங்க அந்த டைமில் வந்து இங்கே வந்து நீராடிட்டு அவங்க வந்து ராமேஸ்வரம் போயிருக்காங்க. ஸோ அவங்கள பார்க்குறக்காக இங்கே இருக்கிற மக்கள் கொஞ்சம் பேர் ராமேஸ்வரம் போனனால அவங்க வந்து உயிர் தப்பிச்சிட்டாங்க.
இந்த மணல்லாம் குமிஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து காற்றுல அடிச்சிட்டு வர மணலோட குவியல் தான் அது எல்லாமே. இன்னும் மக்கள் இங்கே வந்து குடிசை போட்டு வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ நிறைய பேர் மீன் கடை அந்த மாதிரி கடையும் இப்போ நம்ம பார்த்த சங்கு கடை மாதிரியும் வச்சு நடத்திட்டு வராங்க. இதாங்க ஹூப்பர் கிராஃப்ட்னு சொல்லுவாங்க, இந்தியன் நேவியோடு சேர்ந்தது. இது வந்து ஆழம் வந்து கம்மியான இருக்கிற இடத்துலையும் சேறு சகதி இருக்கிற இடத்துலையும் போகிறதுக்கு இது வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம அரிசல்முனைக்கு வந்தாச்சு. எவ்வளோ வேன் எவ்வளோ வண்டி நிற்கிது பார்த்தீங்களா. கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்ததுங்க. ஃபஸ்ட்டு இங்கே கொஞ்சம் தண்ணி இருக்குது, அப்புறமா கொஞ்சம் மணல் திட்டு, மறுபடியும் வந்து அந்த பக்கம் கடல் அப்படிங்கிற மாதிரியே இருந்தது. நம்ம ராமேஸ்வரத்துலேருந்தே ஆட்டோ ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. அவங்களே வந்து இங்கே இருக்கிற எல்லா பிளேசஸ்க்குமே வந்து கூப்பிட்டு போகிறாங்க. ராமர் பாதம், வெள்ளுண்டி தீர்த்தம் அப்படின்னு நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாமே கூப்பிட்டு போகிறாங்க. இங்கேயும் அதே மாதிரியே கூப்பிட்டு வராங்க. சுற்றி தான் வந்து இந்த கடல் ஃபுல்லாகவே வந்து இருக்குது. இந்த சைடு அந்த பக்கம் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அலை வந்து வருது. குழந்தைங்க ரெண்டு பேரும் கடலை பார்த்தோன்னே ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. எல்லாரும் அந்த பக்கம் இறங்கி போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருந்தாங்க. இங்கே என்னென்ன ஓஷன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஓஷனும் பே ஆஃப் பெங்காலுங்க. நம்ம இந்தியாவோட கடைசி முனை அப்படின்னா அது வந்து நம்ம தனுஷ்கோடி தான். அது உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இன்னொன்று, இங்கே வர்றவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து அந்த பிளாஸ்டிக் குப்பைகள் அது எல்லாமே வந்து இங்கே வந்து அப்படியே போட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஸோ அவங்க வந்து இந்த தனுஷ்கோடியை அவங்க வந்து மீட்டெடுத்துட்டு வராங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் நம்மளும் அவங்களுக்கு வந்து உதவி செய்யணும். ஸோ நான் கீழெல்லாம் வந்து நிறையா குப்பைகள் அந்த மாதிரிலாம் வந்து போடாதீங்க. அதுக்குன்னு இருக்கிற இடத்துல வந்து போடுங்க. ஸோ அதுதான் இங்கே இருக்கிறவங்களுக்கும் நல்லது, நமக்குமே அது வந்து நல்லது. குழந்தைங்க இங்கே குளிக்கணும்னு ரொம்பவே ஆசைப்பட்டாங்க. ஆனால் இங்கே வந்து குளிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. கம்பு வச்சுருக்காங்க இல்லைங்களா, அது வரைக்கும் தான் அலோவ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அலோவ் பண்ணுறது கிடையாது. நம்ம வண்டி நிறுத்தினதுக்கு பக்கத்தில் இங்கே வந்து அலையே இல்லாமல் இருந்தது. ஸோ இங்கே தான் வந்து குழந்தைங்க குளித்தாங்க. இந்த மணல் திட்டு தெரியுது இல்லைங்களா, இதே மாதிரியே 10 மணல் திட்டு இருக்குங்களாங்க. அதில் 7 மணல் திட்டு வரைக்கும் நம்ம தனுஷ்கோடி நம்ம இந்தியாவோட சேர்ந்தது. ஸோ பேலன்ஸ் இருக்கிறதுலேருந்து நான் ஸ்ரீலங்கா வந்து ஸ்டார்ட் ஆயிருங்களா. இங்கேருந்து 18 கிலோமீட்டர்ஸுங்க ஸ்ரீலங்கா. நம்ம வந்ததுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீலங்காவோட டவர் கூட நம்ம ஃபோனில் வந்து welcome to Sri Lanka அப்படிங்கிற மாதிரி காமிக்கும். சாயந்தரம் 6 மணிக்கு மேலே யாருமே இங்கே இருக்கிறதில்ல. ஸோ நாங்களும் கிளம்பியாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். பாய், thank you.